ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை நான் இன்று அடையாளம் கண்டுகொண்டு வந்திருக்கின்றேன். அவர்களை அடையாளம் கண்டதனால்தான் உன் அப்பன் உன்னை பார்க்கவும் ஓடோடி வந்து விட்டேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் வேறு எங்கோ இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து விடாதே. உனக்கு அருகிலேயே தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசும்போதும் அவர்கள் செய்கின்ற செயல்களிலும் நடவடிக்கைகளிலும் சில காலங்களாக மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. உன் அப்பன் நானும் ஏன் இப்படி இவர்கள் எல்லாம் என் பிள்ளையினிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்று நானாகவே சிந்திக்கத் தொடங்கி அவர்களை பின்தொடர்ந்தும் சென்றேன். அப்போதுதான் அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் உன் அப்பனால் முழுவதுமாக தெரிந்து கொள்ள முடிந்தது. என் செல்லமே, நீ நன்றாக இருப்பது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதுவும் நீ ஒரு சிறு துளி அளவு கூட சந்தோஷமாக இருப்பதை இவர்கள் அனுமதிக்கவில்லை. உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டிவிட வேண்டும், உன்னுடைய சந்தோஷத்தை கெடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். என் செல்லமே, நீ இப்பொழுது நினைக்கலாம், அப்பனே ஏன் என்னை இப்படி பயமுறுத்துகிறீர்கள்? இப்படியெல்லாம் நினைப்பதற்கு மனிதர்களுக்கு எப்படி மனம் வருகிறது என்று நீ கேட்கலாம். என் தங்கமே, இன்னும் சில மனிதர்கள் எல்லாம் இது போன்று எண்ணங்களோடு தான் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீ இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கெடுக்க நினைக்கலாம், ஆனால் அதுவெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. ஏனென்றால் அதற்குத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் காவலாக நிற்கிறேன் அல்லவா? என்னுடைய காவலை மீறி ஒரு நாளும் இவர்கள் உனக்கு தீங்கு செய்துவிட முடியாது. இதுவரை இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிதாக இருக்கிறது. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவாறு உன்னை அவர்களாகவே வெறுக்கும்படி சில காரியங்களை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு சில நேரங்களில் பல தீய சக்திகளையும் உன் மீது ஏவி விடுவதற்கு பல முயற்சிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். உன் அப்பன் இதையெல்லாம் அறிந்துதான் அவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட உன் மீது ஈவு இரக்கம் எதுவும் இல்லாமல் இருக்கின்றது. இப்படி அவர்கள் செய்த காரியங்களால் தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையை எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ அடியெடுத்து வைத்தோம். ஆனால் நாம் நினைப்பது போல வாழ்க்கை அமையவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருப்பது இவர்களுடைய தீய செயல்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் உன்னிடத்தில் பேசும் பொழுது மிக சாதாரணமாகத்தான் பேசுவார்கள். அதோடு அவர்களுடைய வார்த்தைகளில் வசியம் செய்யக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அவர்களை பற்றிய தவறான எண்ணங்கள் உன் மனதில் தோன்றாதபடி செய்து விடுகிறார்கள். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் பேச்சை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பது மிகவும் தவறான செயல் அல்லவா? அதனால் இனி உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நன்றாக ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகுதான் நீ ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். யாரோ ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது அல்லவா? ஒரு நாள் அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை உனக்கு பொய்யாகும் பொழுது உன் மனதால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அளவிற்கான மனப்பக்குவத்தையும் நீ பெற்றிருக்க மாட்டாய். அதனால்தான் எல்லோர் மீதும் நீ நம்பிக்கையை முழுமையாக வைக்கக்கூடாது. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை பிரித்து அறிந்துதான் நீ செயல்பட வேண்டும் என்று உன்னிடத்தில் இதை எச்சரிக்கையாகவும் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் நடவடிக்கைகளை நீ சற்று ஆராய்ந்து பார்த்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் வரை எப்பொழுதுமே தெளிவோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. இதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்காக உன் அப்பன் யாரிடத்திலும் பேசக்கூடாது என்று ஒருபோதும் சொல்லவில்லை. குழந்தையே, இப்பொழுது இந்த வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய். அந்த நேரத்தில் நீ திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? துரோகங்களை செய்பவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை அறியாமல்தான் உன்னால் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியவில்லை. அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னை எச்சரிக்கைப்படுத்துவதற்காக முன்கூட்டியே இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, இன்று சிலர் ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆடிவிட்டு அவர்களின் ஆட்டம் அடங்கும் பொழுது அவர்கள் எதுவுமே இல்லாமல் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக ஏற்படும். உன் அப்பன் அப்படி ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் தங்கமே, மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைக்க வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. இதுபோன்று நினைப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்களின் வாழ்க்கையிலேயே இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்துவிடும். உன் அப்பன் இது போன்ற மனிதர்களுக்கு சரியான பாடத்தினை கற்பித்து தண்டனைகளையும் கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய மனதிற்குள்ளும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய நோக்கமாகும். இந்த அப்பன் வேறு எதற்காகவும் உன்னை இன்று சந்திக்க வரவில்லை, உன்னோடு பேச வேண்டும் என்றும் நினைக்கவில்லை. என் குழந்தையே, எப்பொழுதெல்லாம் நீ வேதனையில் இருக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் நீ கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் அப்பன் நான் உன்னை காண ஓடோடி வந்து விடுவேன். அதனால் என் பிள்ளையே, எதற்காகவும் நீ வேதனைப்படக்கூடாது. என் குழந்தையே, நீ கண்ணீர் சிந்தவும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஒரு அப்பனாக நான் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என் பிள்ளை மனவேதனை அடையும் பொழுது உன் அப்பன் கருப்பண்ணசாமி நானும் உச்சபட்ச வேதனை அடையத்தான் செய்கிறேன். என்றுமே மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்காத குழந்தை, யாருக்கும் கஷ்டங்கள் எதுவும் வந்தால் அதற்காக கதறி அழுகின்ற என் குழந்தை, தனக்கு தெரியாதவர்களுக்காக கூட உதவி என்று வந்துவிட்டால் இறங்கி போய் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்கள் வந்துவிட்டதால் கஷ்டப்படுகிறாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது நீ நிச்சயமாக மனவேதனையை அடையத்தான் செய்வாய். இதுவெல்லாம் உன் அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. இன்னும் சில காலம் மட்டும்தான் என் குழந்தையே, உனக்கான கஷ்டங்கள் கொஞ்ச காலம் நீடித்திருக்கும். அதன் பிறகு நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் தூக்கி எறிந்து விடப் போகிறேன். கஷ்டம் என்றால் என்னவென்று நீயாகவே கேட்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகிறேன். என்னை நம்பி நீ சரணடைந்திருக்கிறாயல்லவா? உன்னை இனிமேலும் சோதிக்க நினைப்பவர்களை நான் நிச்சயமாக ஒரு பதம் பார்க்கப் போகிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை சீண்டி பார்க்க நினைத்தவர்களுக்கு இன்னும் அதிகமான தண்டனைகளைத்தான் நான் கொடுக்கப் போகிறேன். என் குழந்தையின் கண்ணீரை கண்டுவிட்ட பிறகு நிச்சயமாக ஒரு நாளும் நான் அமைதியாக இருந்துவிட மாட்டேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.